யோ, எங்க போனா இந்த ஆளு? கூட மாட எதுவும் உதவி பண்றானா பாரு. ஏங்க வாயா. தனியா ஒரு பொம்பளை எல்லாத்தையும் எடுத்து வாரி வைக்கிறாளே, வந்து துணைக்கு எதுவும் ஒத்தாசி பண்ணுவோம்னு இருக்கா பாரு இவனுக்கு.
அம்மா ராசாத்தி, எதுக்குமா எல்லா பொருளையும் இப்படி தூக்கி போட்டு உடைக்கிற? துணிமணி பொட்டியை கொண்டு வந்து யாருங்க போட்டது? அம்மா ஏம்மா
அம்மா வாமே அம்மா, அவ தானே உன்னைய பெத்து வளர்த்து ஆளாக்குனா.
அடி, நீ எதுக்கு கறி அள்ளி போட்ட மாதிரி இப்படி வந்து நிக்கிற? தான் துணிமணி பொட்டியை நீ தான் எடுத்துட்டு வந்து போட்டியா?
ஆமா ஆமா வா.
பொட்டியை கொண்டு வந்து எதுக்கு நீங்க போட்டு வச்சிருக்க?
சரியா, அந்த பொட்டியை கொண்டு போய் தோட்டத்து வீட்டுல வச்சுட்டு வா.
இங்க வீட்டுல நம்ம புழங்குற துணியை போட்டுக்கிற பொட்டி அது, அதை கொண்டு எதுக்கு தோட்டத்து வீட்டுல வைக்கணும்?
சொன்னா சொல்றதை கேளு சரியா? மருமக பேச்சு அப்படியே தட்டாம கேக்குறல்ல.
ஏண்டி இப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பிள்ளை எதுக்கு நீ தேவையில்லாம எடுக்கிற? என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நேத்து அந்த மாதிரிதான் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தியா? நீ பண்றதெல்லாம் ஒண்ணும் சரி கிடையாது சொல்லிவிட்ட மாதிரி கொழுந்து. நீ பேசுறதும் பிடிக்கல, நீ செய்யறதும் பிடிக்கல. வயசாயிட்டா உனக்கு என்ன புத்தி மயங்கி போயிடுதா? ஆ, வயசுல பெரியவ சரி எங்கேயாவது பொறுப்பா இருப்பான்னு பார்த்தா குடும்பத்தையே நீ ஒரு ஆளுதான் நாசமாக்கிட்டு இருக்க.
ஐயா, நேத்து நீ வீட்லயே இல்ல, இங்க அவளுக்கும் எனக்கும் சண்டை நடந்தது. வெளியில இருந்தாலும் உனக்கு எப்படி தெரிஞ்சது சொல்லுங்க? உனக்கு எப்படி தெரிஞ்சது? என் மவளை என்கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரி உன்னைய பிரிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாளா அவ? என்னதான் நினைச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா? சொல்லு. அப்படி நான் என்னைய தப்பு பண்றேன் சொல்லு, நீயே சொல்லு, என்ன நான் தப்பு பண்றேன்? இப்ப என்னவோ சொன்னீங்க, என்ன சொன்ன? வயசுல மூத்தவ, உனக்கு ஒரு புத்தி இல்ல, விவரம் இல்ல, அறிவு இல்ல, சூடு இல்ல, சொரணை இல்ல, என்னென்ன பேசுன? ஏயா, மூணு நாள் முடியாம கிடந்தால அவளுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனா கொஞ்சமாவது அவ நம்ம மாமியாரை நமக்கு இம்புட்டு செஞ்சாங்களே, நம்ம அவங்கள எப்படி எல்லாம் பேசுறோம்னு நினைச்சு பார்த்தால என்னென்ன சொன்னா தெரியுமா? அதெல்லாம் அவ எப்படி சொல்லிருப்பா? நான் பண்ணதை மட்டும்தான் அவ சொல்லிருப்பா. அவ மேல தப்பே இல்லாத மாதிரி நல்லவ மாதிரி தானே நடிக்கிறா.
யார் மேல தப்பு இருக்குன்னு இப்ப நான் பேச வரல மாதிரி கொழுந்து. குடும்பத்துக்கு மூத்தவ, வயசுல பெரியவ, நீ பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மாதிரி குழந்தை இதே மாதிரி புடிவாதம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தா நமக்கு தான் மதிப்பு இல்லாத போவோம். புரியுதா இல்லையா?
எல்லார பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இனிமே யாருக்கும் பாரமாவும் இருக்க மாட்டேன், யாருக்கும் நான் சுமையாவும் இருக்க மாட்டேன். அவங்க வேணும் இவங்க வேணும்னு எல்லாருக்காகவும் செய்யறதால தானே எல்லா பழியும் தூக்கி நம்ம மேல போடுறாளவே. இனிமே யாருக்கும் பாரமா இருக்க நான் விரும்பலையா, நான் விரும்பல. இந்த பாரு, கஞ்ச கூழோ ஏதோ மாசம் ஆயிரம் ரூபா வருது, நீ ஏதாவது வேலை வீட்டுக்கு போய் கொண்டு வந்து கொடுத்தனா அதை வச்சு ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து வச்சா நம்ம பிள்ளைய வந்தா கொடுக்கலாம்.
மாதிரி குழந்தை நீ ஆடி பேசுற? உன் உடம்புக்குள்ள எதுவும் ஆவி பூந்துருச்சா? நம்ப முடியலையே என்னால.
நான் நல்லது சொன்னாலும் உனக்கு கெட்டதா தான் இருக்கும், நான் என்ன பண்ணாலும் உனக்கு கெடுதலா தான் இருக்கும். சமயக்கட்டுல பாத்திரம் பண்ண கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சிருக்க, எடுத்துக்கிட்டு வா.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்கடி போறது? ஆ,
இந்த பாருதா, அங்க தோட்டத்து வீட்டுல புளிய மரம் இருக்குல்ல, அந்த புளிய மரத்துல பொங்கி சாப்பிடலாம் வா.
உன்னைய கல்யாணம் பண்ண பாவத்துக்கு புளிய மரத்துக்கு அடியில தான் பொங்கி சாப்பிடணும் என் நிலைமை. என்ன பண்றது?
வாயான்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது.
ஏம்மா ஏம்மா இதே வார வார இருமா இருமா.
அம்மா, எனக்கு இந்த நூடுல்ஸ் வேணாமா, நல்லாவே இல்ல.
பெரியம்மா முட்டை சாதம் செஞ்சு தருவாங்கல்ல, அத மாதிரி செஞ்சு கொடுமா.
ஏய், நான் கொடுக்கறதா நீ சாப்பிடணும். உன் இஷ்டத்துக்குலாம் என்னால செஞ்சு தர முடியாது, சாப்பிடாத. பிள்ளைங்களாம் noodles, chicken rice, mutton rice கேட்கும். நீ என்னென்ன முட்டை சோறு கேட்குற?
பெரியம்மா சொல்லிருக்காங்க நூடுல்ஸ் சாப்பிட்டா வயித்துல புழு வைக்குமா. எனக்கு இது பிடிக்கவே இல்லம்மா, வேணாம்மா இது.
இங்க பாரு குட்டி, அம்மாவால சமைக்கலாம் முடியாது. நான் எது கொடுக்குறேனோ அதுதான் நீ சாப்பிடணும், சரியா? உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். பீஸா சாப்பிட்றியா? சூப்பரா இருக்கும்டி.
அச்சச்சோ, அதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
பிள்ளைய எப்படி கெடுத்து வச்சிருக்கா பாரு, முக்காட்டு மண்டை. இப்ப காலைக்கு இந்த நூடுல்ஸ் சாப்பிடு, மதியத்துக்கு அம்மா உனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன், சரியா?
மதியமும் கடையில இருந்து தான் சாப்பிடணுமா? அம்மா எனக்கு வேண்டாம்மா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காதும்மா. ரசம் சோறு சாம்பார் சோறு தான் பெருமை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்கம்மா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஏய், இப்ப வாயை மூடிக்கிட்டு சாப்பிட போறியா இல்ல உதவாங்க போறியா என்கிட்ட?
உள்ள வாமா, உள்ள வா. ஏன் தயங்கி தயங்கி நிக்கிற?
நெட்டப்பா, என்ன நெட்டப்பா, மத்தியானத்துக்கு சிக்கன் ரைஸ் ஆர்டர் போட்டுட்டியா?
மத்தியானத்துக்கு சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணணுமா? மழை நேரத்துல சமைக்கிறதுக்கு ஒரு மாதிரி வெறுப்பா இருக்கு, ஏதாவது கடையில ஆர்டர் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அதனால காலைக்கு பிஸா ஆர்டர் பண்ணேன். இப்ப மதியமா ஆர்டர் பண்ணி கொடுங்கன்னா என்ன அர்த்தம் இது? அம்மா வேற வந்திருக்காங்க, போய் சம.
அம்மாவா? எங்க அம்மா வந்திருக்காங்க? என்னங்க சொல்றீங்க? நானே நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு வாரத்துக்கு எங்க அம்மாவை கொண்டு வந்து இங்க தங்க வச்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பாத்தீங்களா, தனியா வந்ததும் என் மனசை எப்படி புரிஞ்சு நடந்துக்கிறீங்க பாத்தீங்களா?
எரும மாடு வந்தது ஏன் அம்மா?
உங்க அம்மா வந்திருக்காங்களா? உங்க அம்மா எதுக்கு இங்க வந்திருக்காங்க? ஆ, எதுக்கு உங்க அம்மா இங்க வந்திருக்காங்கன்னு கேக்குறேன். பதினஞ்சு நாள் இன்னும் முடியல, பதினஞ்சு நாள் கழிச்சு தானே நம்ம முறை சாப்பாடு கொடுக்கறது. அதுக்குள்ள என்ன நீங்களா வர சொன்னீங்களா?
ஏய், வீட்டுல அண்ணா அண்ணி எல்லாம் ஒரு வாரம் கோயிலுக்கு போறாங்களாண்டி, அம்மா மட்டும் தனியா இருக்காங்க, அதனாலதான் இங்க வாங்கம்மான்னு நான் கூப்பிட்டு வந்தேன்.
உன் அம்மா என்ன கன்னி பொண்ணா இல்ல பச்சை குழந்தையா தனியா இருக்கிறதுக்கு பயப்படுறாங்க? ஏன் தனியா ஆக்கியெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா உங்க அம்மா? பார், பதினஞ்சு நாளுக்கு பிறகுதான் உங்க அம்மா இந்த வீட்டுக்கு வரணும்.
சின்னப்படே, நீ பேசுறதெல்லாம் சரியில்லை. எங்க அம்மா அப்ப வரணும் இப்ப வரணும் நீ சொல்லக்கூடாது, புரியுதா? உள்ள வாமா நீ.
ஆத்தாக்காரி எப்படி திங்குறா நானும் பாக்குறேன்.
அப்பா, ஏன்டா என்னை இங்க கூப்பிட்டுட்டு வந்த? நான் தான் வரல வரலன்னு சொல்றேன்ல.
ஆச்சி, ஐ ஜாலி, ஆச்சி வந்துட்டாங்க. ஆச்சி எனக்கு மிளகு சாதம் செஞ்சு தரீங்களா?
ஆச்சி பாவண்டா, அம்மா கிட்ட கேளு, அம்மா செஞ்சு கொடுப்பாங்க.
அப்பா எனக்கு இந்த நூடுல்ஸே சாப்பிட பிடிக்காதுப்பா. அம்மா ஆனா இதுதான் வாங்கி சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்றாங்கப்பா. ஃபர்ஸ்ட்லாம் பெருமை என்ன சொல்லுவாங்க, இந்த நூடுல்ஸ் கடையில விற்கிற சிப்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அம்மா இதுதான் சாப்பிடணும்னு சொல்றாங்க.
ஏம்மா அது ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டி காலையிலேயே உடம்பு வலிக்குது, கடையில ஏதாவது வாங்கி கொடுன்னு சொன்னா அதனாலதான் வாங்கி கொடுத்தேன். மத்தபடி எல்லாம் தினமும் வீட்டுலதான் சோறு பொங்குறா. இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லம்மா, பொறுப்பா நடந்துக்கிறா, பொறுப்பா.
நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே நெட்டப்பா.
அதுக்குள்ளம்மா நீ வந்திருக்க, அவ ஒரு மாதிரி மறைச்சுக்கிட்டு போறா, அதான் நீ ஏதோ அவளை திட்டுவியேன்னு.
உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் குடும்பம், நான் எதுக்கு உங்களை திட்ட போறேன்? அம்மா எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பா நடந்துக்கிறேன்னு தானே நீயும் உன்னோட குடும்பத்தை தனியா பிரிச்சுக்கிட்டு போக ஆசைப்பட்டீங்க. இப்போ உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடுறது எனக்கு தான்ப்பா அசிங்கம்.
அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைச்சதே கிடையாதுமா. தனியா வந்தாலாவது கொஞ்சமாவது பொறுப்பா இருப்பாளேன்னு நினைச்சேன். ஆனா அவ இப்படியெல்லாம் பருப்பு கடைவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலமா.
அதுக்காக நான் என்னடா பண்ணணும்? உனக்காக நான் என்ன பண்ணணும்?
மா ஏமா ஒரு வாரம் இங்க தங்கிருமா. ஏமா உன் காலில் வந்து கேக்குறமா, அண்ணனையும் மைனியும் நான் தாம்மா வெளியூர் அனுப்பி வச்சேன். முதல் நாள் அழகா பொம்பளையா அடக்க உடக்கமா மாமா மாமான்னு ஆசையா எழுப்புனா. அடுத்த நாள் பாக்குறா அதுக்கு ஆப்போசிட்டா அப்படியே தலைகீழ மாத்தி தூக்கப்பட்டு என்னைய தொங்க விடுறாமா.
நெட்டப்பா, எனக்கு பக்கத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன். வரதுக்குள்ள இந்தா மத்தியானத்துக்கு ஏதாவது சமைச்சு வைக்க சொல்லு உங்க அம்மாவை.
அம்மாவை சமைச்சு வைக்க சொல்லணுமா? அம்மா உடம்புக்கு முடியலன்னு தான் இங்க வந்திருக்காங்க.
அவங்களுக்கு முடியலன்னா எதுக்கு இங்க வராங்க? இங்க வந்தா வேலையெல்லாம் பார்த்து தான் ஆகணும்.
டேய் நீ பண்றதெல்லாம் சரியில்லை.
நெட்டப்பா இருக்கட்டுப்பா இருக்கட்டும், நீ போயிட்டு வாமா, நான் சமைச்சு வைக்கிறேன், நீ போயிட்டு வா.
பரவாயில்லையே, கிழவி கொஞ்சம் பயம் கட்டினது பயந்துருச்சு. ஆ, இப்படியே அப்படியே கெத்தை மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா இதுங்க கிட்ட நம்மளால சமாளிக்க முடியாது.
என்னம்மா நீ?
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி தாண்டா கறக்கணும்.
ஏம்மா சமயக்கட்டுல ஒரு குண்டான் சட்டி பாத்திரம் பண்டம் எதுவும் இல்ல.
ஏய், தனியா வரும்பொழுது உனக்கு தேவையான பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புனேன், எங்கடா?
அதெல்லாம் கீழே பார்வைக்கு இருந்தா ஏதாவது சமைக்க தோணும் சாப்பிட தோணும்னு எல்லாத்தையும் என் பொண்டாட்டி மூட்டை கட்டி மூலையில வச்சுட்டாமா.
இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
ஏம்மா அப்புறம் நான் என்னம்மா பண்றது? அவ சொல்றது கேட்கலன்னா அவ்வளவுதான் போல இருக்கு. எல்லாத்தையும் நான் அடுத்து தரேன் வாமா.
ஏய் இந்த புடி.
எனக்கு டைரி மில்க் தான் பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா?
அந்த கடையில் ஃபைவ் ஸ்டார் தான் இருந்துச்சு, அதான் அதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்த முறை வரப்ப டைரி மில்க் வாங்கிட்டு வரேன் என்ன? அம்மா, நேற்று நைட்டு உங்கள் அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன், நீ என்ன ஃபோனே பண்ணலை?
எங்கள் வீட்டில் ரெண்டு நாளாக சரியான சண்டை, அதனால எங்கள் அம்மா செல்ல நான் எடுக்கலை. சரி சரி, சாக்லேட்டை கொடு, நான் வாங்கிட்டு கிளம்புறேன்னு. யாரும் பார்த்துட்டாங்க அவ்வளோதான்.
என்ன அதுக்குள்ளே போகிறேன்? கொஞ்ச நேரம் இரு, அப்புறமா போகலாம். அம்மா, உன் அக்கா கிட்ட என் ஃப்ரெண்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணானே, என்ன சொல்கிறா?
நான் என்ன அதெல்லாம் போய் கேட்கவா முடியும்? அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற அம்மா செல்ல அடிக்கடி எடுக்கிறதே அவள் பார்த்து பார்த்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
பயப்படாத பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் என்ன? அதுக்கெல்லாம் எதுக்கும் நீ பயப்படாத, சரியா?
சரி சரி, நான் வரட்டுமா? ம், நான் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணுறேன் என்ன?
என்னடி அதுக்குள்ளே கிளம்புற? என்கிட்ட பேச விருப்பம் இல்லையா?
ஏய், என்ன பேசிக்கிட்டே இருக்கும்போது கிட்ட வர?
நம்ம ரெண்டு பேரும் லவ் தானே பண்ணுறோம், நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அப்புறம் என்ன?
அதுக்காக?
நான் உன்னைய தொடுறதுலலாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ஏய், அதெல்லாம் ரொம்ப தப்பு. தள்ளு தள்ளு தள்ளி நில்லு, தள்ளி நின்று பேசு.
என்னடி அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா? சொல்லுடி. அப்போ நீ இனி என்கிட்ட பேச வேணாம், நானும் உன்னை இனி பார்க்க வரல, உன்கிட்ட பேச மாட்டேன், சரியா? நமக்குள்ள இனி எதுவுமே கிடையாது.
என்ன நீ
திடீர்னு இப்படியெல்லாம் சொல்கிற?
நீதான் அப்புறம் பக்கத்துல வர வேணான்னு சொல்றல்ல, அதுக்குதான்.
இல்லை, நீ என் பக்கத்தில் வந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு தான்.
என்ன அப்படிலாம் எதுவும் இல்லை, சும்மா பைத்தியம் மாதிரி பண்ணாத. நான் சொல்றத மட்டும் கேளு, சரியா? நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோம். நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எனக்கு நீ தான், உனக்கு நான் தான்.
ஸ்கூலில் பசங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க நம்மளை. என் அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். என் தம்பி கூட அப்பப்போ நீ ஏன் அந்த அண்ணக்கிட்டேயே பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறான்.
உன் தம்பி தானே, அவனை நான் பாத்துக்கிறேன். ராஜி, I love you.
கிட்ட வராத, பயமாக இருக்கு.
கண்ணை முடிக்கோ, பயப்படாத. ராஜி,
ஐயோ எங்கள் மாமா.
உங்க மாமாவா? ஏன்டி முன்னாடியே சொல்லல? நான் போறேன், நான் போறேன். ஏய் நில்லு,
என்ன என்ன வேணும் உங்களுக்கு? நீங்கள் எதுக்கு என்னைய நிற்க சொல்கிறீங்க?
இங்க என்னடி பண்ற?
ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு சண்டை தானே, பறவை எதுக்கு எங்ககிட்ட பேசுறீங்க?
பொது இடத்துல ஒரு பையன் கூட நின்னுக்கிட்டு என்னடி பண்ற?
நான் என்ன வேணா பண்ணுவேன், அதெல்லாம் கேட்க நீங்கள் யாரு? வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏய், இதுக்குதான் உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களா? ஏண்டி இதுக்குதான் உன்னை அனுப்புறாங்களா ஸ்கூலுக்கு? மச்சானுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சா ஐயோ மச்சான் என்ன ஆவாரு? என்னடி நீ என்ன பண்ற?
சும்மா நடிக்காதீங்க சரியா? என் அப்பாவை கொலை பண்ண வந்த கொலைகாரன் தானே நீங்க. அப்புறம் என்ன மச்சான் நொச்சான்னுக்கிட்டே எங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்க. நான் யார் கூட வேணா பேசுவேன், என்ன வேணா பண்ணுவேன். வந்துட்டாரு இப்பதான் கேள்வி கேட்க. கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவரெல்லாம் என்னையே பேசுறாரு.
ஏண்டி நடு ரோட்ல ஒரு பையன் கூட நின்னுக்கிட்டு தனியா பேசிக்கிட்டு இருக்க? இதை கேட்டதுக்கு வயசுக்கு மீறி பேச்சு வேற உனக்கு. போடி வீட்டுக்கு, வீட்டுக்கு போடி,
கையெடுங்க மேல இருந்து. என்ன அடிக்கிறீங்களா? என் அம்மாட்ட சொல்லி என்ன பண்றேன்னு பாருங்க.
வீட்டுக்கு வா சொல்றேன் நானும். நீ என்ன பண்ணேன்னு.
நீங்க சொல்றதெல்லாம் எங்க வீட்டுல ஒன்றும் நம்ப மாட்டாங்க.
அவ்வளவு தைரியமா உனக்கு? அதனாலதான் இந்த அளவுக்கு துணிச்சலா பேசுறியா?
கையை விடுங்க, விடுங்க என் கைய.
படிக்கிற வயசுல உனக்கு என்னடி பயிலோ கூட பேச்சு?
எம்மாடி அம்மா, ஊர் உலகத்துல எங்கேயும் எதுவும் நடக்கல போல இருக்கு. என்னமோ இந்த வீட்டுல தான் அதிசயமா நடக்கிற மாதிரி இல்ல இருக்கு. அது எங்க போனா எனக்கு என்ன? ம் ம் இப்படி எல்லாம் பண்ண ஊர் கருவையெல்லாம் என்ன தானே போய் சொல்லுவே. ஆத்தாடி ஆத்தா, என்ன நடிப்பு என்ன நடக்கும் இப்படி எல்லாம் நமக்கு தெரியல. உங்களுக்காக கேட்கறதுக்கு யாரும் இருக்கா? ம் ஆள் இருந்தாதான் நமக்கு இந்த நிலைமை கிடையாதே. என்ன செய்யறது? ஐயோ சாமி, இப்படி எல்லாமா? எப்பா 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 எப்பா, என்னமோ வானத்துல இருந்து குதிச்சவ மாதிரியும் இவங்க மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரியும் இப்பதான் மூட்டை பிடிச்செல்லாம் சுருட்டிக்கிட்டு நிக்கிறலோல. அப்படி என்ன நான் பொல்லாததை பண்ணிட்டேன்? பொல்லாததை ஏன் தங்கச்சியை பத்தி பேசுனா நான் சும்மாவா இருப்பேன்? இந்த பேசுறது உங்களுக்கு காதுல விழவே இல்லை அப்படிதானே? இப்ப நான் எங்கேயோ கத்திக்கிட்டு கிடந்தா போதுன்னு நீ பாட்டுக்கு திரும்பி உட்காந்துருக்கீங்க அதானே? எப்படி என்கிட்ட பேசுவீங்க? நான் தான் உங்க அம்மாவை குறை சொல்லிட்டேனே, நீங்க எப்படி இனிமே என்கிட்ட பேசுவீங்க?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு உள்ள வந்து தாம் தூம் தாய் தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க?
எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு என்ன இருக்கு இந்த வீட்டுல பிரச்சனை? நான் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குறேன். நான் தான் எல்லாருக்கிட்டையும் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வம்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன நல்லவளனா? நான் என்ன நல்லபடியா குடும்பம் நடத்துறேன்? எல்லாத்தையும் நீங்க வாங்கி கொடுக்கறதில்ல என் அத்தை வீட்டுக்கு மூட்டை கட்டிட்டு ஒண்ணுமே இல்லாம தானே இந்த வீட்டை போட்டு வச்சிருக்கேன்.
அடுத்து முடிச்சதை பத்தி எதுக்கு இப்ப தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்க? உன்னால சோறு குழம்பு ஆக்க முடியாதுன்னு சொன்னேன், அதோட நான் விட்டுட்டேன்.
ஆமா சொன்ன, விட்டுட்டீங்க. எதுக்காக சொன்ன? உங்க அம்மா பேசுறதெல்லாம் சரியா? உன்னால சாப்பாடு செஞ்சது உங்க அம்மா தானே சொன்னது. அம்பட்டு பெரிய குத்தமா என்ன? அப்ப அவங்கள பத்தி எதுவுமே சொல்லக்கூடாது, வாயவே திறக்க கூடாது. அம்மா என்ன பண்ணாலும் நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா என்ன?
சும்மா இந்த கத்துறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சொல்லிவிட்டா. பேசாம போயிடு.
போவதான் போறேன், பேசாம போவதா போறேன். நான் இனி எதுக்கு இங்க இருக்கணும்? அதான் மூட்டை பிடிச்சல கட்டியாச்சுல என்னைய துரத்துறதுக்கு. போறேன், நான் போறேன். என்ன நடிப்பு சாமி, மாமா முன்னாடி நல்லவங்க மாதிரி எப்படி நடிக்கிறாங்க பாரு. நமக்கு கூட இப்படி எல்லாம் நடிக்க தெரியல. இந்த பாரு, என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். இனி நீயாச்சும் உன் பிள்ளை விளாச்சும் என்னை தேடி வந்திக்க, அப்புறம் நல்லா இருக்காது.
போ போ, யாரும் உன்னை தேடி வரமாட்டாங்க, போ.
மட்டும் சொல்றேன், போயிடுவேன்.
நானும் நெசமாத்தான் சொல்றேன், நீ போ.
போக மாட்டேன்னு நினைப்பேன். என்ன இந்த மனுஷன் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அவ்வளவுதானா? நம்ம மேல உள்ள பாசம்லாம் அவ்வளவுதானா? தெரியாதா கிழவி என்ன சொல்லி கொடுத்தாலும் தெரியலையே. எதுக்கு போகணும்? நான் எதுக்கு போகணும்? இப்படியே இவளை துரத்தி துரத்தி விட்டுட்டா நம்ம நல்லா ஜாலியா இருக்கலாம்னு நினைப்பு. வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். பண்ணவங்க கிளம்புறாங்க, அப்ப நானும் அவங்க முன்னாடி போட்டு போட்டுக்கிட்டு கிளம்புனா என் மேலேயே தப்பு இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? போகட்டும் போகட்டும். ஆனா எவ வாயில இருந்தாவது வரட்டும், என்னாலதான் இந்த பிரச்சனை இல்லைன்னு அப்புறம் இருக்கு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகட்டும், எனக்கு ஒண்ணும் வேணாம்.
ஏய், என்ன விடாம புலம்பிக்கிட்டே இருக்க? கொஞ்சம் கூட மனசுல நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
ஆமா ஆமா, நான் புலம்பிக்கிட்டே தான் இருக்கேன். வீட்டுக்குள்ள நடந்த சந்தைக்கு உன் ஆத்தாலும் அப்பனும் இருக்கிற எல்லாத்தையும் வாரி சுருட்டி எடுத்துக்கிட்டு தோட்டத்து வீட்டுக்கு போறாளுங்களாம். அப்பதானே எல்லாரும் கேட்பாங்க, ஏன் அங்க வந்துட்டீங்க, என்ன ஆச்சுன்னு. அப்பதானே என்னைய பத்தி குறை சொல்ல முடியும்.
எப்படி சொல்ற? அம்மா பாப்பாவும் தோட்டத்து வீட்டுக்கு போறாங்களா?
ஆமா, சத்தம் கேட்கலையா உங்களுக்கு? பொருள் உடையிறது உருள்றதுல இல்ல இல்ல போய் பாருங்க. தங்க பொட்டி, குண்டா, ஜட்டி, மளிகை சாமான் எல்லாம் எடுத்தாச்சு. அடுப்படியில ஒரு பொருள் இல்ல. நல்லா சொல்லிவிட்டேன், ஏன் சாமத்துல ஒண்ணுத்துலயும் கை வைக்க கூடாது. அவங்க எந்த பொருளா இருந்தாலும் அவங்க பொருளை மட்டும்தான் எடுத்துட்டு போகணும்.
ஏண்டி, அப்பவும் என் அம்மா அப்பா போறது உனக்கு பெருசு இல்ல, உன் பொருளை எடுத்துட்டு போக கூடாது. பொடி, உன்னைய வந்து பேசிக்கிறேன் இரு. உன் தொல்லை தாங்க முடியாதுதான் அவங்க போறாங்க போல இருக்கு. வயசான காலத்துல யாரை எப்படி பேசணும் என்ன பேசணும்னே உனக்கு தெரியாதுல்ல. ஆளப்பாரு நல்லா.
ஆமா ஆமா, எனக்கு தெரியாதுதான் யாரை என்ன பேசணும் ஏது பேசணும்னு. போ போ போற உங்க ஆத்தாலையும் அப்பனையும் வழியை மறைச்சுக்கிட்டு உட்கார வச்சு விருந்து வை. உள்ளாத ஆத்தா அப்பனை இவர் தான் பெத்து வச்சிருக்காரு. நீ பத்த ஆளை பாருங்கிறாரு பத்தியா? கல்யாணம் கட்டிக்கிறப்ப தெரியல போல இருக்க ஆளா, இப்பதான் தெரிகிறேன் இவருக்கு. கைய விடுங்க, கைய விடுங்கன்னு சொல்றல்ல.
இங்க பார் சுஜி, பேசாம அமைதியா இருந்தனா கண்டிச்சு விட்டுட்டு போவேன். நான் உனக்கு முதலும் கடைசியும் தெரிஞ்ச தெரியாமலாம் அந்த பையன் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டேன். இனிமே இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது, புரியுதா?
மா
நல்லா இருக்கீங்களா மச்சான்? ஆ இருக்க இருக்க.
ஏன் என்னைய பத்த ஆளை பாருன்னு சொல்ற?
தங்கச்சி
என்னையாச்சே, ஆத்தா காலத்துக்கு ஆளை கூட்டி வந்திருக்கா. சும்மா சேர்ந்துட்டீங்களா? என்னைய ஒழிச்சு கட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏ எனக்கே புரியல. சுஜி உள்ள போ. மச்சான் பிள்ளைய கொஞ்சம் பார்த்து கண்டிச்சு வைங்க.
ஏன் என் பிள்ளைக்கு என்ன, எதுக்கு அவளை கண்டிச்சு வைக்கணும்?
அது ஒண்ணும் இல்லம்மா, பாப்பா புதிய இடத்துல நின்னுக்கிட்டு பையில கூட பேசிக்கிட்டு எனக்கு ஒன்றும் சரியா படல. அதான்.
இந்த பாரு, என் பிள்ளை பத்திலாம் நீ பேசாத சரியா? எங்களுக்கு பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு தெரியும். வந்துட்டாரு இப்பதான் சொல்றதுக்கு.
என்னடி வந்தவங்களை எப்படியா பேசுவாங்க?
என்ன நீங்க அங்கே இருந்து வந்து நம்ம பிள்ளைய பத்தி தப்பா பேசுறாரு?
இல்ல பரவாயில்ல விடுங்க மச்சான், தங்கச்சி கேட்கறதுலயும் தப்பு இல்ல. என்ன பிள்ளைய பத்தி சொன்னா யாரா இருந்தாலும் கோவதான் பட செய்வாங்க. பிள்ளையோட பழக்க வழக்கம் கொஞ்சம் சரியில்லை, அது மட்டும் பாத்துக்கோங்க. பொம்பளை பிள்ளை, அதுவும் வாலிப வயசு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க உங்க குடும்பத்து வேலையை மட்டும் பாருங்க, எங்க குடும்பத்துல மூக்கு நுழைக்க வேண்டாம்.
நான் கிளம்புறேன் மச்சான். என் மேல எவ்வளவு கோவம் இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைய பிள்ளைய மட்டும் பத்திரமா கொஞ்சம்.
ம் சரிங்க மச்சான். பிள்ளை மேல உள்ள அக்கறையில தானே சொல்லிட்டு போறாங்க. நீ என்ன யாரை பார்த்தாலும் சண்டை பிடிக்கிற? மண்டையில ஏதோ அடிபட்டுடுச்சா?
இல்ல குறுக்கு பிடிச்சிருச்சு. சிரிக்க எங்க போன இவ? சுஜி இங்க வா. அம்மா என்னடி எதுக்கு அந்த டக்ளஸ் வந்து இப்படி சொல்லிட்டு போறா? என்ன பண்ண? நான் ஒண்ணுமே பண்ணலம்மா. இந்த கொலகார டக்ளஸ் இருக்கான் பாரு, அவன் என்னைய அடிச்சுட்டாமா. அடிச்சானா? பாத்தியலா பாத்தியலா புள்ளைய அடிச்சு கொண்டு வந்து விட்டுட்டு போறான். அவனை சும்மா விட சொல்றிய? பிள்ளை மேல கை வைக்க அவன் யாரு? அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? இல்ல அவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு உர ஓட்டுறதுக்கு வந்திருக்கானா? தங்கச்சி அவன் தங்கச்சி ஐனா அவன் கூடவா பிறந்த?
ஏய், தேவையில்லாம அவன் எதுக்கு பிள்ளைய அடிக்க போறான்? ஜி, நீ என்ன பண்ண? மாமா, நீ என்ன பண்ண ஏது பண்ணன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போறாரு.
போய் சொல்றாருப்பா அவரு. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அப்பா அப்படிதான், அவைய ஆளுக்கு தான் பேசுவாரு. நம்ம அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அவருக்கு கவலை கிடையாது. அவன் எப்படி உன் மேல கைய வைக்கலாம்? அடி நீங்க வா. என்ன என் பிள்ளை என்ன நான் ஊருக்காக வளர்த்து விட்டுருக்க? அப்புறம் நாய் போய் எல்லாம் என் பிள்ளைய அடிச்சிட்டு போகுது.
ஏய், இப்ப எங்கடி போற?
ஆ, உன்னைய மாதிரி வேடிக்கை பார்க்க போறேன் நானே. என் பிள்ளைய எப்படி அவன் அடிக்கலாம்? அவனை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்.
சாரு, பிள்ளை என்ன பண்ணாலும் ஒழுங்கா தெரிஞ்சுக்காம தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத.
எனக்கு தெரியும், வாயை மூடு. நீ ஒரு ஆள் போதும் எங்களுக்கு குழி தோண்டி புதைக்க. அவனை நானே பார்க்கலாம். அவன் வரவே வேணாம்னு அத்து விட்ட பிறகு எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து நிக்கணும்? அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? அவன மாதிரி சூடு சொன்ன இல்லாத ஆளுன்னு நினைச்சுக்கிட்டானா?